வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanathi serial new promo என்னென்ன பார்க்கலாம். ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க. விஜய் வந்துட்டு விஜய் வந் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே காவேரியை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க காவேரியை. காவேரி பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, யாராச்சும் பார்த்தா பெரிய பிரச்சனையாகிடும் அப்படின்றாங்க. அது கேட்ட உடனே ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க விஜய் வந்து. அதுக்கப்புறம் காவேரி வந்துட்டு சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் அம் பயமாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறேன் அப்படின்றாங்க. என்ன விஷயம்? இது மாதிரிலாம் உடம்பு முடியாமல் போனால் குழந்தைக்கு ஏதாச்சும் பிரச்சனை வருமா, பாப்பாவுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக எதுவுமே வராது, நீ எதுக்காக ஃபீல் பண்ணுற, நீ எதுக்காகவும் ஃபீல் பண்ணாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் கிளே கேட்ட உடனே ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம வி காவேரி வந்து. நீங்கள் எனக்காக வந்ததே ரொம்ப சந்தோஷம், நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக என்னால் எதுவுமே செஞ்சுருக்கவே முடியாது, என்னால் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இரு இருக்கவே முடியாது அப்படின்றாங்க. அது கேட்ட உடனே ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க விஜய் வந்துட்டு, நீ எதுக்காக பயப்படுற, நான் இல்லை, நான் உன் கூடயே தான் இருப்பேன், நான் உன் கூட இல்லைன்னு என்றைக்குமே நீ தப்பாக நினச்சவே நினச்சிடாத அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க விஜய் வந்து. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்பவே ரொமான்டிக்காக பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா போட்டு இருக்க கொஞ்சமாச்சும் பயம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி காவேரியை வந்து கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடி.